Kuttyma Tamil T V channel பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் எங்களுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இப்ப kazhumaram படத்துடைய விஐபி ஷோ பார்த்துட்டு நாங்கள் வரோம். இவர் வந்து இந்த கழுமரத்துல கதாநாயகனுடைய சிறுவயது கேரக்டரா பண்ணியிருக்கான். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை வந்து ஒரு சாதாரண முயற்சியா ஒரு எடுக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து ஓடிடிக்காக பண்ண வந்து இன்னைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி பெரிய அளவுல kazhumaram இன்னைக்கு மக்களால் கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு இயக்குனருடைய வலியும் வேதனையும் அப்படியே தத்ரூபமா ஒரு படத்தை பார்த்துருக்காங்க. இது வந்து ஒரு ஆர்டிபிஷியலான ஃபிலிமே கிடையாது. ஒவ்வொரு இயக்குனர்களும் ஒவ்வொரு படம் பண்ணணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த படம் வந்து ஒரு பாடமா இருக்கும். கஷ்டப்படாம எதுவுமே நடக்காது. ஆனா கஷ்டப்பட்ட இஷ்டப்பட்டது கண்டிப்பா கிடைச்சே தீருங்கிற ஒரு நல்ல விஷயத்த தீர்வா கிளைமேக்ஸா இந்த படம் சொல்லுது. நீங்க பாருங்க, யாருமே இங்க தோக்குறவங்க கிடையாது. இங்க வந்து வாய்ப்பு கிடைச்சவங்க, வாய்ப்பு கிடைக்காத ரெண்டே கேரக்டர்ஸ் தான். வாய்ப்பு கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க, வாய்ப்பு கிடைச்சு வெற்றி அடையவங்க இருக்காங்க. வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த படம் வந்து ஒரு தீர்வு. இதை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க பெரிய அளவுல ஒரு மோட்டிவேஷன் ஆகி கண்டிப்பா நம்மளால முடியுங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வரும். இப்ப தம்பியை ஓவர் டு தம்பி, தம்பி இப்ப பேசுவார்.
வணக்கம், நான் உங்கள் ரோஷன். கொட்டாச்சி அங்கிள் பொண்ணோட பொண்ணு மானஸ்வி கூட நானும் மானஸ்வியும் கும்கி டூல வந்து ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு கொட்டாச்சி அங்கிளோட ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிமான ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம்
வலியும் வலியும் விழி.
ஆஹா ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் வந்து நான் ஆக்ட் பண்ணேன். அது மூலியமா இங்க வந்து லிங்க் பண்ணி இந்த கிளைமேக்ஸ்ல கழுமரம்ல நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன். உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா பிடிக்கும். இப்ப இந்த படத்தை எல்லாம் கண்டிப்பா வந்து தேட்டர்ல பாருங்க. இந்த படத்தை நடிக்க வாய்ப்பு கொடுத்த கொட்டாச்சி அங்கிளுக்கு ரொம்ப நன்றி.
இந்த படத்துக்குள்ள எப்படி வந்தீங்க தம்பி? அந்த ஷார்ட் பிலிம் பார்த்துட்டு கூப்பிட்டாரா உங்களை?
அவர் எடுத்த ஃபர்ஸ்ட் ஷார்ட் பிலிமா நான் ஆக்ட் பண்ணேன். அந்த ஆக்ட் பண்ணி அந்த ஆக்ட் பிடிச்சி கூப்பிட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். கூப்பிட்டு இந்த படத்துல ஆக்ட் பண்ணிருக்கேன். வாய்ப்பு கொடுத்த கொட்டாச்சி அங்கிளுக்கு ரொம்ப நன்றி.
வேற என்ன மாதிரி இந்த படத்துல வந்து நடிப்பு சொல்லி கொடுத்தாரா இல்ல நீங்களா நடிச்சீங்களா? அவர் ஏதாவது உங்களுக்கு நடிப்பு சொல்லி கொடுத்தாரா?
அவர் ஒரு ஒரு செகண்டும் சீன்ல எந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு டயலாக்ல இருந்து ரியாக்ஷன்ல இருந்து எல்லாமே அவரு ரொம்ப அழகா சொல்லி கொடுத்து கூடயே இருந்து நல்லா சொல்லி கொடுத்து ஒர்க் பண்ணேன்.
kazhumaram வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லான ஸ்டோரி. பெயின்ஃபுல்லான story comes to happy ending. எப்படி பெயின்ஃபுல்லான ஸ்டோரினா, ஒரு ஆர்டிஸ்டா நம்ம வந்து ஒவ்வொரு ஆஃபீஸ்லயும் போட்டோ எடுத்து ஏறி ஏறி இறங்கியிருப்போம் சான்ஸ் கேட்டு. அதே மாதிரி ஒவ்வொரு டைரக்டர்ஸும் அவங்களோட ஸ்கிரிப்ட் எடுத்து எவ்வளவு தூரம் அவங்களுக்கு ஒரு ப்ரொடியூசர் கிட்ட அப்ரோச் பண்றதே வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரகிள்னு இந்த படத்தை பா- பார்த்தா கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா படம் எடுக்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயமே கிடையாது. அதுல எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு, அதுல எவ்வளவு வலிகள் இருக்குன்னு இந்த படத்தை கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு புரியும், ஓ படம் எடுக்கிறது இவ்வளவு பெரிய கஷ்டமான்னு. அந்த படத்தை எடுத்து இவ்வளவு பிரம்மாண்டமா ஒரு தியேட்டர் ரிலீஸ் பண்றது இன்னும் ஒரு பெரிய ஒரு சவால் தான். அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா கொட்டாச்சி வந்து ஆரம்பத்துல இருந்து இந்த படம் அஹ், பண்ணும்போது நாங்க கூடவே இருந்திருக்கோம். எவ்வளவு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அவர் சந்திச்சிருக்காரு எல்லாருமே தெரியும். சோ ஒரு காமெடியனா இருந்துட்டு ஒரு ஆர்டிஸ்டா வந்து ஒரு டைரக்டரா அவர் வந்து இவ்வளவு தூரம் ஒரு பண்ணிருக்காருன்னா ரியலி I congratulate Kottachi for this and your backers Krishna sir வந்து நம்ம ஓடிடில இதை ரிலீஸ் பண்ண போறாரு முதல் படமா. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் எனக்கு இன்னொரு கிரெடிட் என்னன்னா, என்னோட ஹஸ்பண்ட் தமிழ் பாரதியில நடிச்சிருக்காரு. அவர் வந்து இங்க சென்னை வரும்போதே நான் நடிகனா தான் ஆரம்பிக்க போறேன்னு வந்தாரு. ஆனா அது அப்படியே மாறி போய் ஒரு இயக்குனரா நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காரு. அதுல வந்து ஜெயிச்சிட்டாரு. இப்போ வந்து நடிகனா அவர் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு. இன்னும் நிறைய வாய்ப்புகள் அவருக்கு வரணும். I wish all the best and I wish all the good luck to Kazhumaram team. Thank you so much.